இல்லை இல்லை இன்னும் முடியல. இல்லை அப்புறம் பார்த்து.
மாடு ஏற மாட்டேன்.
சரி சரி. அவன் எங்க?
அவன் போமா, பத்து பார்த்து போமா.
விக்கி என்ன உங்க அக்கா கல்யாணமாம்ல?
அவன் வரல இல்ல.
ஆ
வாங்க பாங்க, பார்த்து போவோம்.
ஏய்
live என்ன போட்டுக்கிட்டு இருக்க?
போட்டு விடுவால வீடியோ தப்பா இருக்கு, லைவ்லயே சமாளிச்சு போவோம்.
தெரிஞ்சிட்டு live போட்டிருக்கானா?
நான் போட்டிருக்கேயா?
சரி, அதை பா பார்த்து வந்துட்டு வரேன்.
ஆ வருவியா பாத்ரூம் போயிட்டு?
யா வருவேன் வருவேன்.
போமா, அங்கிட்டு பாட்டிக்க.
இங்கே எப்படிலாம் வரணும்.
லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு, அங்கே போய் மாட்டை காட்டுவோம். ஆய் கிளம்பியாச்சா? சரி. ஏஞ்சிட்டா பூந்துட்டா சின்ன மாடப்பா.
live ஓடுதா?
ஆமாண்ணே, Rekla Rasigan.
சேனல்ல பின்னாடியே போட்டுருக்காரு.
போயிருங்க போயிருங்க. பாட்டிக்க இருந்து போவோம். வண்டி ஆஃப் பண்ணிட்டியா?
எல்லாம் இறங்காத.
எல்லாம் ஒரு பயம்தான். அந்த காரியூர் பந்து மாதிரி உருண்டுட்டு கிடந்துடக்கூடாதுல்ல, ஆஃப் ஆயிடுச்சுன்னா. அது நூறு ஆயிடுச்சா? அது நூறு ஆயிடுச்சா?
பின்னாடி இருந்து
கடைசி வச்சு போட்டு. ஆ
சீட்டை வாங்கி வாங்கிட்டீங்களா அவன்கிட்ட? நம்ம சீட்டு யார் வச்சிருக்கா?
நானே
ம்
தலை
ஆறு வண்டியில் நாலு வண்டி வருது.
அதான் சூதாட்டம்.
கூட மாலை எடுத்து வேலையை முடிச்சிட வேண்டியது.
பந்திரகுமார் ஏதாவது கொண்டு வந்துருக்கலாம். பந்திரகுமார் தேஞ்சிட்டு நீ ரெடியாக இறக்கட்டி போட்டிருக்கணும். சேர்லையா அள்ளி போட்டு வந்துடணும். மாடு சேர்லைன்னா அள்ளி போட்டு வந்துருக்கணும்.
ஏத்தி அப்படியே
ஏற்றிட்டாப்புல
இலக்கு உங்க அம்மா கூ மாட்டை இலக்கல வளவனையில தள்ளு.
நூற்றி நூற்றி நாற்பத்தஞ்சு பவராக இருக்குது.
இன்னும் ஓமுறிலா புண்டியா வாட்டர் புண்டை மட்டும் காக்கியா ஆள் புண்டே பாரு.
ரைட் ஓகே நைட்டுக்கா
மாடு பின்னுதா.
எவன் கபடி பண்ணுறாப்புல.
கடைசி வண்டி சீக்கிரம் போட்டுப்பா. கடைசி வண்டி மணி கட்டி மாலை கே தெரிஞ்சாமரம் போட்டுப்பா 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 தம்பி லாரி உருட்டுப்பா.
போதும் போதும் போதும், நிப்பாட்டிக்கா நிப்பாட்டிக்கா. ஏய் ஏய் இறப்பா எங்க
லாரி டிரைவர் ஆறு ஜோடி கண்டு கண்டு. கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க. கடைசி வண்டி பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டை வாங்கிட்டு வாங்க.
எல்லாரும் நிற்கிறாங்களா? என்ன கம்மியாக இருக்குது வீடியோ.
சோழா எந்திரிச்சிரு. சோழா விருச்சம்பட்டி சோழா எந்திரிச்சிரு.
விட்டாங்க விட்டாங்க.
உன் மேலே முதலாவதாக முத்துப்புற சங்கம்பட்டி, சங்கம்பட்டி போதியா முதலாவதாக. இரண்டாவது உதயநேரி, கட்டளை உதயநேரி. என்னது என்னது? ஆக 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 ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, பொறுமையா பொறுமை பொறுமை. போடுப்பா போடுப்பா, லாரி போட்டுப்பா. சேலப்பேரி காசியா கேள போட்டா முத்தா வைப்பர் மாரிராஜா. மாரிராஜா தான் மகாராஜா இருக்கு. இப்படித்தான் மாரிராஜா மகாராஜா. செல்ல சாமியா மாரி ராஜாவா சிவனப்பேரி காசியா கீழே போட்ட முத்தா மறவர் கரசகுளம் மயிலா மயிலா மயில் பேர பதியில ஏறி ஓட்டுறாரு. யார் மாடு
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
இங்க? யார் மாடுறா?
மெதுவாய் மெதுவாய் மெதுவாய்.
மயில் ஓட்டுறது. ரைட் ரைட். கோயம்பட்டி கம்பத்து பாடா, கம்பத்து கண்டாடா. முதலாவதாக நவீன் பிரதர்ஸ் நாச்சியார் முத்து கிருஷ்ணாபுரம், கிருஷ்ணாபுரம் முதலாவதாக. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி. அதானப்பா கீழப்பாட்ட முத்து உதயநேரி கட்டளை, கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவது கங்கா மேல முருகூர் கேஎம்பட்டி தேனி மாவட்டம் இரண்டாவதாக. மூன்றாவதாக அரைக்க முடியாப்பா.
ஆ எடுத்தார். அவ்வளோதான். மேக்கா
மூன்றாவதாக தேவனிக்க செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரமண்டிய ஐநாதனை மகாலட்சுமி விட்டலாபுரம், விட்டலாபுரம்.
மண்டை மட்டும் வெளியே எடுத்தாரு. மண்டையை மட்டும் வெளியே எடுத்தாரு.
ஆ.
செல்ல சாமியா கீழப்பாட்ட முத்தா மறவர் கரசகுளம் மயிலா. செல்ல சாமியா போட்டுவா போடுப்பா போடுப்பா. முதலாவதாக வீடியோ வண்டி வரட்டுப்பா. ஏ பதினஞ்சு வீடியோ இருக்கும் உங்களுக்கு. முதலாவதாக கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி, கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவதாக தேவனுக்கே செல்லபாக்கியம் கச்சேரி தலைவர் சுந்தரபாண்டி ஐநாதனை மகாலட்சுமி விட்டிலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா, கங்கா மேல மருதூர் மலை அஜித் புரர் கேஎம்பட்டி, மலை அஜித் புரர் கேஎம்பட்டி, கேஎம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுரர் சங்கம்பட்டி. அவனான ஐநாறு செல்வ குமார மரவ கருத மயிலா செக்கமான செல்லச்சாமியா கீழே பாட்டா முத்தா முத்தா முத்தா. வகுத்துக்கு வாய்க்கு என்ன சம்பந்தம்? முதலாவதாக முதலாவதாக உதய கட்டளை உதயநேரி முதலாவதாக. பார்வதி நினைவாக கட்டளை உதயநேரி முதலாவதாக.
தலைவர் சுந்தரபாண்டி ஐநாதுரை மகாலட்சுமி விட்டலாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக கங்கா மேல மருதூர் நல்ல அஜித் பிறர் கேஎம்பட்டி ஓடக்கரை முத்துச்சா கருப்பசாமி துணை கேஎம்பட்டி தேனி மாவட்டம் மூன்றாவதாக. நான்காவதாக முத்துபுர சங்கம்பட்டி சங்கம்பட்டி நான்காவதாக.
விட்டுரு விட்டுரு.
ஆறு ஜோடி காளைகளில் ரெண்டு ஜோடி நாலு ஜோடி காளைகள் தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து. இரண்டாவது தேவனுக்கு மகிமை கச்சேரி தளவாய் முறாம் சுந்தரபாண்டி ஐயனாதுரை மகாலட்சுமி விட்டுலாபுரம் இரண்டாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுவ செல்லசாமி. மூன்றாவது கங்கா மேல மருதூர் அஜித் மலை அஜித் புரர் கேயப்பட்டி தேனி மாவட்டம். தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து மூன்றாவதாக.
ரைட்டா ஓட்டிக்கோ. பவரா வருது பவரா வருது. ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
நான்காவதாக முத்துப்புரன் சங்கப்பட்டி. நான்காவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி ஐநாறு செல்வம். இரண்டாம் மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தகுளம் மயிலு. இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலுவ செல்லசாமி. முதல் வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி கீழப்பாட்டா முத்து முத்து முத்து. கட்டளை உதயநேரி முதலாவதாக. கட்டளை உதயநேரி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக விட்டாபுரம் இணைந்து இரண்டாவதாக. மூன்றாவது பிறகு தங்கப்பட்டி தங்கப்பட்டி. நான்காவதாக கங்கா மேலமுரு மலை அஜித் பிரதர் கேஎம்பட்டி முல்லப்ப கவுண்டப்பட்டி நான்காவதாக.
இதை பிடிக்குமோ?
நான்கு ஜோடி காளைகள் தனித்தனியாக. ஏப்பா வீடியோ வண்டி தள்ளி வந்துருங்கப்பா, வாங்க. யாரும் அடைக்காம ஓட்டிக்கப்பா தம்பிகளா, நாங்க இறங்கி கையை பிடிக்க முடியாது, நீங்க தான் அடைக்காம ஓட்டிக்கணும். முதலாவதாக கட்டளை உதயநேரி கட்டளை உதயநேரி நெல்லை திருநெல்வேலி மாவட்டம்.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துல கட்டளை உதயநேரி ஓட்டி வருகின்ற சாரதி கேள பார்த்தா முத்து. இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துல கங்கா மேல மருது கங்கா மேல மருது மலை அஜித் புரர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி தேனி மாவட்டம். ரெண்டு ஜோடி காலை.
ஆறா
மூன்றாவதாக முத்துபுரர் தங்கம்பட்டி தங்கம்பட்டி மூன்றாவதாக. நான்காவதாக கங்கா மேல மருது கங்கா மேல மருது மலை அஜித் புரர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி முல்லப்ப கவுண்டம்பட்டி நான்காவதாக. எப்பா நம்ம டிராக்டர் எங்க திரும்பி திரும்பி பாடுறா திரும்பி நம்ம வண்டி என்ன தெரியலையா? டிராக்டர் தெரியலடா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. முண்டை வச்சு முண்டை வச்சிரு.
லாரியை திரும்ப மாதிரி வருங்க போய். ஆ ரைட். அப்படி நிலம் நிப்பாட்டு ஓட்டிக்கோங்க.
முதலாவது மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துள்ள கட்டளை உதயநிதி, இரண்டாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை கங்கா மேலமூர் மலை அஜித் பிரதர் அஜய் பிரதர் கேஎம்பட்டி, மூன்றாவதாக முத்துபுரம் சங்கப்பட்டி, நான்காவதாக கங்கா மேலமூர் மலை அஜித் பிரதர்.
ஆ தும்பு பிடிங்கிருச்சு.
ஓக்கா விடிஞ்சிட்டோம்.
தும்பு பிடிங்கிருச்சு. மே மேக்கால எதுவும் உடையல, தும்பு தான் காணோம்.
மாட்டிட வேண்டியானே.
ரொம்பவே காணோம்யா.
ஓக்கா ஒடிஞ்சிட்டு
தும்போட ஆ தும்போட உடஞ்சிருச்சு. சே முன்னாடி போட்டு முன்னாடி போட்டு. ஏய் ஏய் ஏய்
ஏன் Rekla
பவராக இருக்காப்ல.
சிவாஜி ஃபேன்ஸ் பேஜ் ஆரம்பிச்சிடாங்க.
வணக்கம் வணக்கம்.
முத்து பிறர் சங்கப்பட்டி சங்கப்பட்டி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அரிநார செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டுலாபுரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவர். போடுமா போடுமா. ரெண்டு ஜோடி காளைகள் கண்டுகள் தனியா தனியா. மூன்றாவதாக மூன்றாவதாக கங்கா மேல மருளூர் அஜ மலை அஜித் பிரர் கேஎம்பட்டி கேஎம்பட்டி மூன்றாவதாக. முதலாவதாக தனியா தனியா முத்து பொருள் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா. அருணார செல்வமா சக்கமாலுவ செல்ல சாமியா செல்லச்சாமியா செல்வமா செல்லச்சாமியா செல்வமா செல்வமா செல்லச்சாமியா. முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி முதலாவதாக முத்து பிறர் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக மகாலட்சுமி விட்லாபுரம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தளவாய்புரம். ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா ரெண்டு ஜோடி கண்டுகள் தனியா.
முதலாவதாக முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக முதலாவதாக. பாய்வாப்பா பாய்க்கு வாங்கப்பா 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 தம்பிகளா வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. முதலாவதாக முத்து குரல் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. முதலாவதாக தனியா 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 முத்துப்புரம் சங்கம்பட்டி போட்டி வருகிற சார் அருணாரம் செல்வம் செல்வம் வாப்பா. யார் நிக்க? வண்டி நிக்காப்பா, ஏ காரு வண்டி எச்சரிக்கப்பா தம்பி. முதலாவதாக முத்துப்புரம் சங்கம்பட்டி சங்கம்பட்டி எச்சரிக்கை வண்டியாப்பா. இரண்டாவதாக மகாலட்சுமி வீடியோ வண்டியாப்பா. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா கண்டுகள் தனியா தனியா. முதலாவதாக முத்துப்புரம் சங்கம்பட்டி லாரி போட்டோம் லாரி போட்டோம் லாரி போட்டோம் முத்துப்புரம் சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாபுரம் இரண்டாவதாக. ரெண்டு ஜோடி காளைகள் இந்த வண்டியா எல்லாம் வரப்போகுது நினைத்த போய் அந்த ஒத்த வண்டி என்னத்த பார்க்க போறோம். முதலாவதாக முத்துப்புரம் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக முதலாவதாக போட்டி வருகின்ற சாரி ஹரிநாரன் செல்வம். இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. செல்லச்சாமி இரண்டாவதாக. முதலாவதாக ஹரிநாரன் செல்வம். லெப்ட்ல உள்ள போயிருங்க, ஊருக்குள்ள போயிட வேண்டியதானே, எல்லாம் வந்துருச்சுல்ல. அப்ப இந்த வண்டி ரெண்டே விட்டுருவோம்டா, நம்ம சும்மா போவோம். வெளியே போப்பா செல்வம். லாரிக்கு முன்னால போற மாடுதான் முதல் மாடு.
ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதாக தனியா தனியா முத்து புரல் சங்கம்பட்டி சங்கம்பட்டி முதலாவதாக. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கு மிகவை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் இரண்டாவதாக. அது போட்டு அது போட்டு
ஆ விட்டுருவோம்.
நிற்க போகிறோம் யாண்டா, அது கையை காட்டுற போயா.
முன்னால போன மாடுதான் மொத மாடு, மொத மாடு முத்து புரு சங்கப்பட்டி பாண்டி போய் அவரு. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. ரெண்டு ஜோடி காளைகள் லாரிக்கு முன்னையும் பின்னையும். லாரிக்கு மொத போன மாடுதான், மொத முந்தி போற மாடுதான் மொத மாடு முத்து புரு சங்கப்பட்டி. இரண்டாவதாக மகாலட்சுமி விட்டலாபுரம், மகாலட்சுமி விட்டலாபுரம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம். இரண்டாவதாக ரெண்டு ஜோடி காளைகள் தனியா தனியா கண்டு தனியா தனியா.
இந்த முண்டமே ஓட ஓட மறைச்சு வரேன்.
ஊருக்குள்ள போயிருப்பா லாரி கொண்டுகிட்டு
சரி போகணுமா?
நீ போமா, நீ போட்டாச்சு பத்தியா போனாலும் புரியுதா? தனியாக தான் வருதா? சரி, அது எல்லைக்கு போயிருக்குமோ? சரி சரி. நாலாவது மாடு
தெரிஞ்ச நம்ம காமிச்சிருவோம், தெரியாம இல்லாமல் நம்ம காமிச்சிருவோம்.
வரலையேப்பா எட்டமுட்டு.
அங்கிருந்து முன்னாடி போன மாடு எதுவும் தெரியும் தெரியாதா? ம் இதுன்னு தெரியுங்க. நாலாவது மகாராஜா தான்.
ம்
வேற யார் போனா?
ஏ கரெக்டாக மறைக்கிறாயா?
காசி
ஒன்றும் முன்ன வையா, இல்லாட்டி கொஞ்சம் பின்னாடி வையா.
காசி காசி போனானே.
ஆ இதான் மூணாவதா? அப்பா
ஆமாம்.
ஓட்டிக்க போவோம், இதுலேயே போவோம். நாலாவது மாடு தெரியலையா கண்ணுக்கு மட்டும். ஏய் இரியா, ஏதாச்சும் ஒன்று காட்டி போவோம், நடுவில் போய்கிட்டு இருக்கோம்.
இருக்காங்க.
ம் இரு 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 போ.
ஓட்டிக்கோ. ஐயோ மாட்டுக்கு அவ்வளோதான் முடியலையா, பார்த்து கூட்டுவாங்க.
முன்னாடி மாடு இல்லை பார்த்தா.
ம் ஓடிக்கோ ஓடிக்கோ ஓடிக்கோ. விட்டுரு விட்டுரு. Hold on hold on.
மூன்றாவது பரிசு.
Cell memory card பத்திரம்யா.
இந்த மாதிரி வாய்ப்பு அவனுக்கு கிடைக்காதடா.
செல்வமா தெரிஞ்சு அங்கிருந்து.
வீடியோக்கார போட்டுருவாங்க. வீடியோ வீடியோ.